அனைவருக்கும் வணக்கம். PV Naturals Prashanth. என்னோட குட்டி ஒரு வீட்டு தோட்டம் வந்து உருவாக்கியிருக்கேங்க. இந்த வீட்டு தோட்டத்தை நான் உங்களுக்கு வந்து முழுசாக வந்து சுற்றி பார்க்க போகிறேங்க. என்னோட வீட்டு தோட்டத்தில் நான் என்ன வகையான காய்கறி மற்றும் கீரைகள் எல்லாமே வச்சிருக்கேன், எந்த மாதிரியான மேட்டு பாத்திலாம் அமைச்சிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி நம்மளோட PV Naturals ப்ராடக்ட்டை நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இது வந்து நம்ம வந்து காய்ச்சாமல் சூரிய ஒளி மூலிமா நம்ம வந்து ஊற வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிய எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வந்து நீம் உட்ஸு, சீப்பிங், அதுக்கப்புறம் வந்து நம்ம குளியல் பொடி, இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வேணும், அதை பற்றியான டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் குட்டியாக உருவாக்கியிருக்க என்னோட வீட்டு தோட்டம், அதாவது என்னோட குட்டி சொர்க்கம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிக்கிறேன். என்னோட வீட்டு தோட்டத்தில் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், அதுக்கப்புறம் கீரைகள், அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பூச்செடிகள் எல்லாமே வந்து அழகாக நான் வந்து வச்சுருக்கேங்க. வாங்க ஃபஸ்ட்டு எல்லாமே சுற்றி காமிக்கலாம். நான் இந்த பாத்தி வந்து மேட்டு பாத்தி மாதிரி தான் அமைச்சிருக்கேன். இந்த மேட்டு பாத்தியில் ஊடு பயிராக நான் வந்து வெங்காயம் வச்சுருக்கேங்க. வெங்காயம் வந்து நல்லா பார்க்குறதுக்கே பாருங்கள் அற்புதமாக இருக்குது. நாட்டு ரக வெங்காயம் தாங்க வச்சுருக்கேன். அந்த நாட்டு ரக வெங்காயத்துக்குள்ள மெயின் பயிராக நான் வந்து வெண்டை வச்சுருக்கேன். வெண்டையிலே வந்து பார்த்திங்கன்னா பருமன் வெண்டை வந்து வச்சுருக்கேங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து வெண்டை ஊனிட்டு அதுக்குள்ளே ஊடு பயிராக நான் வந்து வெங்காயம் வச்சுருக்கேங்க. அடுத்து அடுத்த மேட்டுப்பாத்தியில் வந்து பாலக்கீரை. பாலக்கீரையோட க்ரோத்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்காங்க அப்படின்ட்டு. பாலக்கீரை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து ஒரு எட்டு நாளைக்கு இல்லை ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் வந்து ரெகுலராக கட்டிங்ஸ் வந்து கிடச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் பாலக்கீரை வந்து தாராளமாக உங்களோட வீட்டு தோட்டத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட்டிங்ஸ் கீரையெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் நம்ம வந்து விதை ஊனிட்டோம் அப்படின்னாலே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தொடர்ச்சி நமக்கு கீரைகள் எல்லாமே கிடச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான கட்டிங்ஸ் கீரை, பாலக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி பொறிக்க பொறிக்க வளரமான கீரை எல்லாமே கட்டாயம் நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுக்க ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம பாலக்கீரை அந்த சைடு வந்து விதையெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஓகே, அதில் கொஞ்சம் விதையும் நம்ம கலெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட PV Naturals வந்து கீரை சாதப்பொடியும் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு சாம்பிளாக நான் வந்து இந்த பாலக்கீரை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேங்க. பாலக்கீரை பக்கத்துலேயே நான் வந்து செடி அவரைக்காய் வந்து ஊனி விட்டுருக்கேன். செடி அவரைக்காய் வந்து நல்லா சூப்பராக அற்புதமாக வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ காய் வந்து வச்சுருக்காங்க, பூ வச்சுருக்காங்கன்ட்டு. சும்மா நம்ம வந்து செடி ஒரு அஞ்சு டு ஒரு பத்து செடி வச்சுருந்தோம்னாலே வீட்டுக்கு வந்து ரெகுலராக காய் வந்து கிடச்சிட்டே இருப்பாங்க. காய் எனக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க. ஏன்னா அவரைக்காய் வந்து அந்தளவுக்கு இந்த செடி அவரைக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. இப்போ கொடி அவரைக்காவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொடி போட்டு கொஞ்சம் பந்தெல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணோம். பட் ஆனால் இந்த மாதிரி செடியை நம்ம வந்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்ளமே கிடையாது. இந்த செடி அவரைக்காய் பக்கத்துலேயே வந்து ஊடு பயிராக நான் வந்து வெங்காயம் எல்லாமே ஊனிட்டுருக்கேங்க. இது பக்கத்துலேயே நான் வந்து முள்ளங்கி போட்டிருந்தேன். முள்ளங்கியை வந்து அறுவடை பண்ணிட்டேன். அடுத்த பேட்ச் முள்ளங்கி போட்டிருக்கேன், நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்க. அடுத்த மேட்டுப்பாத்தியில் வெங்காயம் மட்டும் தாங்க இருக்குது. இதுக்குள்ளே வந்து நான் இப்போ ஊடு ஏதாவது மெயின் கிராப்பாக வந்து பீன்ஸ் வந்து ஊனி விட்ருக்கேன். இன்னும் முளைக்க ஆரம்பிக்கல. முளைச்சோன்னே அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேங்க.
மாமா.
தோட்டத்துலேயே நான் அங்கங்கே வந்து இந்த குண்டுமல்லி, அதாவது சென்ட்டுமல்லி செடி, குண்டுமல்லின்னு மாற்றி சொல்லிட்டேன். சென்ட்டுமல்லி செடி வந்து வச்சு விட்ருக்கேன். எதுக்காக அப்படின்னா பூச்சி தாக்கல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் அது பக்கத்துலேயே வந்து நம்ம புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை பொறுத்தளவுக்கு க்ரோத்தும் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இதுக்குள்ளேயே வந்து பூ வச்சு விதை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு விட்டுட்டேன். இதில் வந்து நம்ம வந்து தண்டாக இருக்காமல் அதில் இருக்கிற கீரையை மட்டும் நம்ம வந்து பொறிச்சிக்கிறோங்க. கீரையை பொறிக்க பொறிக்க மறுபடியும் அந்த தண்டில் தொடர்ச்சி நமக்கு வந்து கீரை கிடச்சிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ரெகுலராக கிடைக்குங்க. கீரை வகையில் அடுத்து நம்ம வந்து புளிச்சக்கீரை வைக்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த புளிச்சக்கீரை பக்கத்துலேயே நான் வந்து பீட்ரூட் வந்து வச்சு விட்ருக்கேன். பீட்ரூட்டும் நல்லா சூப்பராக க்ரோத் வந்து வந்துட்டுருக்காங்கங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வளர்க்க தெரியல.
அம்மா இந்த
அதுக்கப்புறமா வந்து பீட்ரூட்டு நல்லா சூப்பராக ஆரம்பிச்சிட்டாங்க. ரெகுலராக வந்து நம்ம வந்து மாதம் ஒரு டைம் நம்ம பீட்ரூட் வர மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்து ஒரு பேட்ச் பேட்சாக நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க. இதுக்கு அடுத்துலேயே மறுபடியும் வந்து வெங்காயம் ஊனி விட்டுருக்கோம். இதுக்குள்ளேயே நான் வந்து இப்போ தான் மிளகாய் செடி வந்து வச்சு விட்ருக்கேங்க. செடி உங்களுக்கு இருங்க கிட்ட போய் காமிக்கிறேன். மிளகாய் செடி எல்லாமே நம்ம இப்போ தான் வச்சு விட்ருக்கோம். மிளகாய் செடி வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த இடத்துல நம்ம வந்து வெங்காயம் அப்படியே இது பண்ணிக்கலாங்க. வெங்காயம் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வேறு ஏதாவது ஊடு பயிராக பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கத்திரி வச்சு விட்ருக்கோம். கத்திரி நல்லா பூ வச்சு சூப்பராக க்ரோத் வந்துட்டுருக்காங்க. அந்த கத்திரிக்குள்ளேயும் நம்ம வந்து ஊடு பயிராக வெங்காயம் வச்சு விட்ருக்கேங்க.
பத்தாது.
அது பக்கத்துலேயே நம்ம வந்து தக்காளி வச்சு விட்ருக்கோம். தக்காளி நல்லா பழம் எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்காங்க.
அதே பத்து ரெண்டு.
அந்த தக்காளி பழத்தையும் நடுவண்ட ஊடு பயிராக நம்ம வந்து வெங்காயம் எல்லாமே வச்சுட்ருக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தி எல்லாமே நம்ம வந்து பூச்செடிகள் இதெல்லாமே வச்சுருக்கோம். உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேங்க. சொரக்காய் செடிங்க நம்ம சப்போட்டா மரத்து மேலே ஏற்றி விட்ருக்கோம். காயும் காய்ச்சிருக்காங்க பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேலே வந்து ஏற்றி விட்ருக்கோங்க. சொரக்காய் அந்த டைம் வந்து கொஞ்சம் கிளைமேட் சரியில்லை. ஸோ அதனால் க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வச்சதுக்கு மோசம் இல்லாமல் நமக்கு வந்து காய் எல்லாமே தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்காங்க. நான் பார்டர் கேப்பாக வந்து சுண்டக்காய் செடி வந்து வச்சு விட்ருக்கேன். சுண்டக்காய் செடி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. சுண்டக்காயில் நமக்கு வந்து வத்தல் குழம்பு வைக்கிறதாக இருக்கும். சுண்டக்காவும் நம்ம வந்து மாதம் ஒரு டைம் வந்து எடுக்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் பூ எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுண்டக்காய் செடி நம்ம தோட்டத்துலேருந்து வச்சுக்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்மளோட மரவெண்டை செடிங்க. நம்ம வந்து பார்டர் கேப்பாக மரவெண்டை ஒரு சைடு வந்து வச்சு விட்ருக்கோம். வெண்டைக்காயும் வந்து காய் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற மரவெண்டையை நம்ம வந்து விதைக்காக வந்து விட்டுருக்கோம். இதுலேயும் மரவெண்டை பொறுத்தளவுக்கு வச்சு விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு செடி வச்சாலே போதும். வீட்டுக்கு தேவையான எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ரெகுலராக காய் வந்து கிடச்சிட்டே இருக்கும். அங்கங்கே நம்ம வந்து இது வந்து பூ வந்து வச்சு விட்ருக்கோங்க. இதான் நம்ம ஆல்ரெடி வச்சிருந்த மரவெண்டை விதைக்காக வந்து விட்டுருக்கோம். விதை ஃபுல்லாக தயாராகிடுச்சுன்னா நம்ம தேவைக்கு போல் ரிமைனிங் கண்டிப்பாக நான் வந்து விற்பனை பண்ணுறேங்க. அப்போ பண்ணுறப்பையும் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து நம்ம வந்து கொத்தமல்லி வந்து வச்சு விட்ருந்தோம். இப்போ வந்து நல்லா பூவெல்லாம் வச்சுட்டு பிஞ்செல்லாம் வச்சு இப்போ வந்து முத்துற ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பூ இருக்கும். அப்படியே இந்த இடத்துல வந்து உட்காந்தோம்னாலே போதும், அந்த கொத்தமல்லி வாசம் அவ்வளோ வாசம் நல்லா அட்டகாசமாக அடிக்குங்க. ஸோ அந்தளவுக்கு கொத்தமல்லி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்கங்க.
இதுக்கு முன்னாடி வச்சிருந்த செடி அவரைக்காய் செடிங்க. நானும் வந்து தண்ணி விட்டுட்ருக்கேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சு காய் வச்சுட்டே இருக்காங்க. சரி வர வரைக்கும் வரட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு எனக்கு வந்து ரெகுலராக கிடச்சது இல்லைங்க. ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு ரெகுலராக கிடச்சிட்டு இருக்காங்க. அங்கங்கேயும் நம்ம வந்து பூச்செடிகள் எல்லாமே வச்சு விட்ருக்கேங்க. நெக்ஸ்ட்டு உள்ளே மறுபடியும் நம்ம வந்து வெங்காயம் ஊனி விட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ரெகுலராக வெங்காயம் வேணுன்றதுக்காக. அது பக்கத்துலேயே வந்து கொத்தவரங்காய் செடி, அது பக்கத்துலேயே பூச்செடி, அந்த மாதிரி வந்து இங்கேயும் ஒரு குட்டியோண்டு ஒரு மேட்டு பாத்தி அமைச்சிங்க. அதில் வந்து வெங்காயம் ஊனிட்டு மீதி எல்லாமே வச்சு விட்ருக்கேங்க. அதுக்கடுத்து இருக்கிற மேட்டுப்பாத்தியில் வந்து வெண்டைக்காய் செடி வந்து ஊனி விட்ருக்கேன். வெண்டைக்காய் செடி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நாட்டு ரக வெண்டைக்காய் தான் ஊனி விட்ருக்கேன். அந்த வெண்டைக்காய்க்குள்ளேயே ஊடு பேராக நான் வந்து வெங்காயம் வந்து ஊனி விட்ருக்கேங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நான் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன். ஆல்ரெடி வச்சுருந்தேன், அது இந்த இடத்துல எடுத்தாந்து வச்சுருக்கேங்க. ஏன்னா இந்த மேட்டுப்பாத்தியில் அப்படியே பொன்னாங்கண்ணி கீரை இருந்துச்சு அப்படின்னா களை செடி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த செடி எடுத்த போக மீதி இடத்துல வந்து வெங்காயம் வந்து ஊனி விட்ருக்கேங்க. சைடில் ஃபுல்லாகவே வந்து நிறையா துளுக்க சாமான் வந்து ஊற்றி விட்டுருக்கேங்க. இது பூ பூச்சி தாக்குதல் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட்டு நம்மளோட சீத்தா செடிக்கு அடியிலே வந்து புதினா வச்சு விட்ருக்கேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தலைய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக தளைஞ்சிருவாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு இங்கே சைட்லேயே வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை அட்டகாசமாக வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத் வந்துட்டாங்க அப்படின்ட்டு. இதுக்கு மேலே ரெகுலராக நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை நம்ம தோட்டத்தை வந்து கிடைக்குங்க. அது பக்கத்துலேயே மணத்தக்காளி கீரை இவங்களும் நல்லா வந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து புடலங்காய் கொடி வந்து ஏற்றி விட்ருக்கோம். அவங்களும் நல்லா சூப்பராக அட்டகாசமாக வந்துட்டுருக்காங்கங்க. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்க வீட்டு தோட்டத்தில் நிறைய களை செடிகள் எல்லாமே வந்துருச்சுங்க. இதுக்குள்ளேயே கத்திரி செடி எல்லாமே வச்சு விட்ருக்கோம். ஸோ கத்திரி எல்லாமே இது அறுவடை ஃபுல்லாகவே தயாராகிட்டாங்க. அடுத்ததாக வந்து நம்ம இது ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டு இங்கேயும் மேட்டு பற்றி அமைச்சு இதில் நிறைய இன்னும் கீரை வகைகள், அதுக்கப்புறம் வந்து செடி வகைகள் எல்லாமே வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ராம் சீதா மரம் ரெகுலராக தண்ணி விடுறதுனால க்ரோத் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளேயே நான் வந்து நிறையா பழச்செடிகள்லாம் வச்சுட்டு கொஞ்சம் வெஜிடபிள் மட்டும் வச்சு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு மெயின் வந்து வெஜிடபிள் தோட்டம் வேற ஒரு இடம் வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பட் இந்த இடத்தையும் நான் விட மாட்டேன். இதுலேயும் நம்ம வந்து ரெகுலராக காய் கிடைக்கிற மாதிரி பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு நான் புது இடத்தையும் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் வாங்க. இங்கே ஒரு இடம் சும்மா கிடக்குது பார்த்தீங்களா? இதை நான் வந்து வீட்டு தோட்டம் போடுறேன் அப்படின்ட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஆட்டை போட்டு வச்சுருக்கேன். பட் ஆனால் எதுவுமே பண்ணலை. இதுக்கு மேலே ஸ்டெப் எடுத்துங்க நான் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. இதில் வந்து நான் ரெயின் ஹவுஸ் வந்து போடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து மேட்டுப்பாத்தி தான் அமைக்க போகிறேன். மேட்டுப்பாத்தி வந்து நான் நாலு அடிங்கிற மாதிரி நான் வந்து அமைக்கிறேன். ஸோ இது வந்து மேட்டுப்பாத்தி அமைக்கிறதுலேருந்து நான் செடியெல்லாம் எப்படி வீட்டு தோட்டம் வந்து ரெடி பண்ணுறேங்க ஃபுல் அப்டேட்டு நம்ம சேனல் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேங்க. இந்த மே இந்த இடத்துல வந்து ஒன்ஸ் நான் வீட்டு தோட்டம் அமைச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு மேலே அவ்வளோதாங்க, ரெகுலராக வந்து இருக்கிற மாதிரி தாங்க. அதுக்கு மேலே உள்ளே வந்து உழ ஓட்டுறது இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் இருக்காது. பர்மனெண்ட்டாக வீட்டு தோட்டம் இருக்கிறதுக்காக இந்த இடத்த வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேங்க. அதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.